வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட அளவு எடுத்து வெட்டுற ப்ளவுஸ்னுடைய வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்க, எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இது இருக்கும். சரிங்களா? ஓகே. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு 5 விதமான டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ப்ளவுஸ் கட்டிங் வந்து நீங்களும் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி போடும்போது அகலமாக விரித்து வராத அளவுக்கு நீங்கள் அளவு எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ கீழே இந்த மாதிரி வந்து இந்த டாட்டுக்கு நேராக கையை அழுத்தி பிடிச்சி ஷோல்டரை வந்து ரெண்டு பக்கமும் வந்து இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு கரெக்டாக ரெண்டு சைடும் வந்து இந்த டாட்டுக்கு நேராக வந்து இழுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு சைடில் இந்த ரெண்டு சைடும் இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி விட்டீங்க அப்படின்னா இந்த கழுத்தினுடைய அகலம் வந்து கரெக்டாக ஷேப் வந்து உக்காந்துரும். அதுக்கப்புறம் வந்து சைடில் இந்த மாதிரி நேர் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இந்த அளவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 18.25 இன்ச் இருக்குது. 18.25 இன்ச்சுனா நம்ம 18 கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அளவு வைக்கிறத விட 1.5 இன்ச் வந்து நம்ம தையலுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தான் விடுறோம். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து 18.25 இன்ச் இருக்குது. நம்ம இந்த அளவை வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, டிப்ஸ் நம்பர் 1 முடிஞ்சது. அடுத்தது வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது கீழே வந்து நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படின்னா பீஸில் வந்து பிசுறு இருக்கும். அதாவது கீழே வந்து நூல் பிரிஞ்சிருக்கும். அந்த பிசுறை தட்டுறதுக்காக கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் கேப்பில் வந்து நீங்கள் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்கேலினுடைய அளவு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச். அதனால் கீழே வந்து ஒரு லைன் போட்டுட்டு ஸ்கேலினுடைய இன்னொரு சைடில் வந்து நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். நீங்கள் டேப் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சிலேருந்து 2 இன்ச் அளவுக்கு நம்ம இந்த தையலுக்கான அளவு வந்து வச்சுக்கலாம். நான் வந்து நார்மலாக 1.5 இன்ச் வைப்பேன். அதே மாதிரி 1.5 இன்ச் வந்து வச்சுட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? அடுத்ததாக பேக் டாட் போட்டிருப்போம் பாருங்கள். அந்த டாட்லேருந்து ஷோல்டர்னுடைய சென்டர் பாயிண்ட்டை மடித்து இந்த நேரை வந்து நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ கீழே நம்ம 1.5 இன்ச் விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த மார்க்லேருந்து மேலே இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஷோல்டர் அளவை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ரெடி அளவை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போது தையலுக்கு இன்னும் ஒரு 1/2 இன்ச் வந்து சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம டேப் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். டேப் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 13.25 இன்ச் இருக்குது. அந்த 13.25 இன்ச்சை வந்து அந்த பக்கமும் வச்சு ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மார்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கேல் வச்சு இதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே தையலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/2 இன்ச் விட்டுட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த லைன் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுத்தினுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போவே நீங்கள் அந்த ப்ளவுஸை போட்டு வீடியோவை ஓட விட்டுட்டு வெட்டினீங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து இந்த ப்ளவுஸ் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளே நீங்களும் வந்து ப்ளவுஸ் வெட்டி முடிச்சிடலாம். சரிங்களா? அந்தளவுக்கு பொறுமையாக தான் வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ ரெண்டு சைடு ஜாயிண்ட்டையும் வந்து இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துட்டு சென்டர் பாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு சைடு கார்னர் பண்ணிவிட்டு இப்போது இந்த அளவை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இடுப்பினுடைய அளவு வந்து நமக்கு சைடில் வந்துருச்சு. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. மார்க் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கழுத்தினுடைய அளவை வந்து வைக்கணும். கழுத்தினுடைய அளவை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாவது டிப்ஸ் வந்து ஒன்று கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் ஒன்று பார்த்தோம், இப்போ ரெண்டாவது டிப்ஸு. இப்போ இந்த சென்டர் பாயிண்டில் வந்து கரெக்டாக நீங்கள் மடித்து பிடிச்சிக்கோங்க. கீழ்ப்பக்கம் இடுப்பளவுனுடைய சென்டர் பாயிண்ட்டை நம்ம மடித்து பிடிச்சிட்டோம். இப்போ கழுத்து பகுதியும் வந்து மேலே ஷோல்டர் ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி பிடிச்சிட்டு இப்போ வந்து கழுத்தினுடைய சென்டர் பாயிண்ட்டையும் வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல வந்து டிசியில் வந்து ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மார்க்கருக்கு பேருக்கு தான் டிசி, அதில் வந்து ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இடுப்பு பகுதியிலையும் வந்து சென்டர் பண்ணிவிட்டு ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் மார்க் பண்ணலனாலும் இடுப்பு பகுதி வந்து மாற போகிறதில்ல, கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் நகரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கழுத்து பகுதியில் கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணி வச்சுட்டு சைடு நம்ம மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த நேரில் வச்சுட்டு கார்னர் மாதிரி பிடிச்சிக்கோங்க. கீழே இடுப்பளவை வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்து செட் பண்ணி விட்டுக்கோங்க. செட் பண்ணி விட்டுட்டு ஒரு சைடை மட்டும் இந்த மாதிரி திருப்பி பிடிச்சிங்க அப்படின்னா கழுத்தினுடைய அளவு வந்து கரெக்டாக நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து பிடிச்சி வைக்கிறது வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு இருக்கிறத வந்து இந்த மாதிரி விரித்து விட்டுருங்க. பிரித்து விட்டுட்டு இப்போ இந்த இடுப்பினுடைய அளவு வந்து நாம் மெஷர் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த இடத்துல வந்து கரெக்டாக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிட்டு கழுத்தினுடைய அளவில் சென்டர் பண்ணி நாம் ஏற்கனவே ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்லேயும் இடுப்பு பகுதியில் வர மார்க்லேயும் வந்து இந்த மாதிரி நமக்கு மேலே தெரிகிற மாதிரி உள்பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. மார்க் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து கரெக்டாக இடுப்பளவை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு கழுத்தினுடைய ரவுண்டை வந்து நீங்கள் கரெக்டாக வளைச்சி பிடிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி கீழே வந்து கரெக்டாக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த கழுத்து பகுதியும் வந்து சேர்த்து அழுத்தி பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக நம்ம அந்த மார்க்கில் நேராக வந்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா கழுத்தினுடைய அளவை வந்து நம்ம திருப்பி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து டிசி எடுத்து அந்த கழுத்தினுடைய ரவுண்டை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு நம்ம 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விடணும். அதை நான் விட்டுட்டே வந்து மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து 1/4 இன்ச் மேலே வச்சுட்டேன். இப்போ இந்த இடத்துலையும் வந்து 1/4 இன்ச் உள்ளே தள்ளி வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த நேர்லேயே வந்து கழுத்தினுடைய ரவுண்டை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து மார்க் பண்ணி ரவுண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ரவுண்டு வந்து நம்ம இருக்கிற ஷேப் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே கொடுக்கறதுக்காக இந்த மெத்தடு. அப்படி இல்லைன்னா நம்ம கீழேயும் ஷோல்டர் சைட்லேயும் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கழுத்தினுடைய அந்த ரவுண்ட் ஷேப்பை மட்டும் வந்து நம்ம வளைச்சி விட்டுக்கலாம். பானைக்காக இருந்தால் நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பாக இருந்தால் இந்த மாதிரி வந்து பா ஷேப்பை போட்டுட்டு அந்த வளைவை மட்டும் வந்து இந்த மாதிரி நாம் திருப்பி விட்டுக்கலாம். ஓகேங்களா?
இப்போ 2 டிப்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த 2 டிப்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மூணாவதாக ஒரு டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? டிப்ஸ் நம்பர் 3. இப்போது நார்மலாக நம்ம கழுத்து ரவுண்டு வச்சோம் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் சென்டர் பண்ணிவிட்டு அந்த கழுத்தினுடைய ரவுண்டை வந்து வச்சுக்கோங்க. வச்சு முடித்த பிறகு அந்த ஷேப் மாறாமல் இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை தூக்கி முன்னாடி விட்டுட்டு சைடு அளவையும் வந்து நம்ம மெஷர் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கழுத்து ரவுண்டுக்கு நம்ம கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இடுப்பளவை வந்து கரெக்டாக அந்த மாதிரி சரி பண்ணி விட்டுக்கோங்க. சரி பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த கழுத்து பகுதியை மேலேயும் கீழேயும் வந்து அழுத்தி பிடிச்சிட்டு கீழே இடுப்பளவை வந்து கரெக்டாக அந்த மார்க்கில் வந்து செட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு சைடில் வந்து அந்த ஹாம்குழுக்கு நேராக வந்து இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா சைடு லூஸ் அளவு வந்து நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? இப்போ அந்த மெஷர்மெண்ட்டை வந்து அந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பேக் சைடு அளவை, அதாவது பேக் சைடு நம்ம ஏற்கனவே எடுத்தோம் பார்த்தீங்களா, 18.25 இன்ச். அந்த 18.25 இன்ச் அளவு வந்து நமக்கு இந்த இடத்துல இருக்கான்னு சொல்லிட்டு நாம் ஒரு டைம் மெஷர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அளவு வச்சுக்கலாம். 18.25ன்னு கணக்கு போட்டிங்கன்னா 9.1 நமக்கு வரும். அந்த 9.1 நாம் இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு விதமாகவும் நாம் மார்க் பண்ண முடியும். சரிங்களா? நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற ப்ளவுஸாக இருந்தால் நம்ம இப்போ சொன்ன மெத்தட், இந்த மெத்தட் படி நாம் இந்த மாதிரி இடுப்பளவை வந்து கரெக்டாக வச்சுட்டு கழுத்தினுடைய அளவை வந்து நம்ம கார்னர் பண்ணி கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா சைடு அளவு வந்து நமக்கு கரெக்டாக இந்த மாதிரி துல்லியமாக கிடைச்சிரும். சரிங்களா? இந்த மாதிரி வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்க முடியும். அதே வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற ப்ளவுஸாக இருந்தால் இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணுறது நமக்கு சிரமமாக இருக்கும். அப்போது இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 5. சரிங்களா? சாரி, டிப்ஸ் நம்பர் 4. இப்போ 3 டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ 4வது டிப்ஸு. இப்போ இந்த கழுத்து பகுதியிலிருந்து ஹாம்குள் வரைக்கும் ஒரு சைடு அளவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஒரு சைடு அளவை எடுத்துகிட்டு கழுத்தில் நாம் தையல் போடுறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு நம்ம விடுவோம். சரிங்களா? அந்த 1/4 இன்ச்சையும் அதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி இந்த இடத்துல வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. கழுத்து பகுதியிலிருந்து ஹாம்குள் வரைக்கும் நம்ம ஒரு பகுதியை எடுத்த அளவு பார்த்திங்கன்னா 6.25 இன்ச் ப்ளஸ் வந்து நம்ம கழுத்தை அடித்து திருப்புறதுக்கு நம்ம விடணும். அந்த 1/4 இன்ச்சை சேர்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு. கரெக்டாக அந்த 6.5 இன்ச்சை வந்து இந்த நேரில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அந்த கழுத்துக்கு நேராக வந்து கரெக்டாக நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டை வச்சுட்டிங்க அப்படின்னா பாடி மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிடும். இந்த மெத்தட் வந்து கழுத்து அளவு வந்து நம்ம கரெக்டாக வச்சா மட்டும்தான் சைடு லூஸ் அளவு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ கீழ்ப்பக்கம் வந்து பேக் டாட்டுக்கு வந்து 1 இன்ச்சும் சைடு தையலுக்கு 1.5 இன்ச்சும் வந்து சேர்த்து 2.5 இன்ச் அளவு இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சைடு ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். சைடு ஹைட்டை மெஷர் பண்ணும் போதும் கரெக்டாக இந்த அளவை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. நம்ம பேக் டாட்டுக்கு 1 இன்ச்சு, சைடு தையலுக்கு 1.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். அந்த பேக் டாட்டுக்கு 1 இன்ச் வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த நேர்லேருந்து சைடு அளவு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு சைடு அளவுக்கு மேலே 1/2 இன்ச் வந்து தையலுக்கு வச்சு ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. நான் 2 மார்க் வந்து பண்ணியிருக்கேன். ரெடி அளவில் ஒரு மார்க்கு, தையலுக்கு சேர்த்து வச்சு ஒரு மார்க்கு. கழுத்து பகுதியிலையும் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளி நான் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன். சரிங்களா?
ஓகே, இப்போ கழுத்து பகுதியில் வந்து இந்த நாம் இப்போ பண்ணியிருக்கக்கூடிய இந்த மார்க்கில் தான் வந்து தையல் போட்டு திருப்ப போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் பண்ணக்கூடிய மார்க் வந்து தையலுக்கு சேர்த்து விட்டது. இது வந்து ரெடி அளவு வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ அந்த கழுத்து பகுதியிலேருந்து ஹாம்குள் வரைக்கும் நம்ம எடுத்த அளவு வந்து இப்போ வச்சிங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 6 இன்ச் எடுத்தோம். அந்த 6 இன்ச் வந்து இப்போ கரெக்டாக வந்துருச்சு. சரிங்களா? நம்ம தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கிறதோட நம்ம கணக்கு போடும்போது அந்த 6 இன்ச் நமக்கு கரெக்டாக இருக்குது. ஓகே ஓகே. இப்போ வந்து ஷோல்டர் அளவை வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ரெடி அளவு ஒரு மார்க் வந்து பண்ணியிருக்கோம். அந்த ரெடி அளவுலேருந்து உள்ளே வந்து நம்ம ஷோல்டருனுடைய அளவை வச்சுட்டு 1/2 இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக அந்த ஷோல்டர்னுடைய அளவு கழுத்து பகுதியும் ஷோல்டரையும் சேர்த்து அளவு எடுத்துக்கோங்க. அந்த அளவை வந்து இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அளவு வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நாம் பார்த்து அதே அளவு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து சைடில் மார்க் பண்ணி விட்டுருக்கோம். அந்த அளவை வந்து எவ்வளோ ஹைட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இந்த சைடு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு நம்ம சேர்த்து விட்டுருக்கிற அந்த அளவில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. ரெடி அளவில் நம்ம போட தேவையில்லை. சரிங்களா? இப்போ வந்து அஞ்சாவதாக ஒரு டிப்ஸ் வந்து பேக் பார்ட்டுக்கே வந்து சொல்கிறேன். சரிங்களா? இப்போது இந்த ஷோல்டர் அளவை நம்ம நேர் பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதிலிருந்து பாடி மெஷர்மெண்ட் அளவுக்கு இடையில் இருக்கிற அந்த இடைவெளி எத்தனை இன்ச் இருக்குன்னு பாருங்கள். அதை வந்து 3ஆக பிரித்து இந்த எல் ஷேப்லேருந்து உள்ளே வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு இந்த ஹாம்குள் ரவுண்டை வரைஞ்சிங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு மாறாமல் அப்படியே வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த ரவுண்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு சைடு தையலுக்கு நம்ம 1.5 இன்ச் விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த நேரில் ரெண்டு சைட்லேயும் வந்து இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கோங்க. லைன் போட்டு விட்டுட்டு இப்போ வந்து நாம் ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட்டை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிச்சிட்டோம். பேக் பார்ட்லேயே வந்து 5 டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். நான் பேக் பார்ட்டில் மட்டும் 5 டிப்ஸுன்னு சொல்ல வேண்டியது. டோட்டலாக வந்து ப்ளவுஸ்க்கு வந்து 5 டிப்ஸ்னு வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? தப்பாக எடுத்துக்க வேண்டாம், ஒரு சின்ன மிஸ்ஸிங். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் வந்து இதே மாதிரி ஒரு 3லேருந்து ஒரு 5 டிப்ஸ் வரைக்கும் நான் கொடுக்குறேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி கட் பண்ணி பாருங்கள். இப்போ இதை பேக் பார்ட்டை நம்ம வெட்டி முடிச்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட் வந்து கண்டினியூவாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வெட்டவே ஆரம்பிச்சிட்டோம். மெஷர் பண்ணிவிட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்து ஹாம்குல் ரவுண்டு வந்து கரெக்டாக வரைஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன நம்பி வந்து பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் புரிஞ்சிக்கிற அளவுக்கு நம்ம வந்து தெளிவாக சொல்லித்தரணும். அதுக்காக நம்ம கரெக்டாக இருக்கா இல்லையான்னு ஒரு டைம் செக் பண்ணி காட்டிடுறது நல்லது. ஓகேங்களா? நம்ம எடுத்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவு எடுத்தோமோ அது வந்து கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்த இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணி ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட் வந்து கட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அளவு ப்ளவுஸில் என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அது மாறாமல் கரெக்டாக வரும். இப்போ ஹாம்குல் ரவுண்டு வந்து இப்போ நான் சொல்லி கொடுத்த மெத்தட் படி ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஹாம்குல் ரவுண்டு அந்த எல் ஷேப்லேருந்து எவ்வளோ மைனஸ் பண்ணணுங்கிறத நீங்கள் இந்த மெத்தட் படி ஃபாலோ பண்ணி வெட்டினீங்க அப்படின்னா கரெக்டான ஹாம்குல் ரவுண்டு வரும். அந்த சுருக்கமெல்லாம் வராமல் இருக்கும். சரிங்களா? இதை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, இதை தொடர்ச்சியாக ப்ளவுஸ்னுடைய ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வந்து இந்த வீடியோவிலே வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட் தனியாக, ஃப்ரண்ட் பார்ட் தனியாக, ஸ்லீவ் தனியாக வந்து 3 வீடியோவாக பிரித்து போடுவோம். இல்லைனா 5 வீடியோவாக பிரித்து போடுவோம். இத்தனை நாளும் வந்து அப்படி தான் வந்து போட்டுட்ருக்கோம். ஏதாச்சும் ஒரு சில வீடியோ மட்டும் ஃபுல் வீடியோ வந்து கொடுத்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ரொம்பவே தெளிவாக வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸ்னுடைய ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இன்ச் அளவுக்கு நான் விட்டுட்டு தான் வந்து பேக் பார்ட்டை வந்து செட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து கட்டிங் பீஸில் வந்து வராத அளவுக்கு கரெக்டாக வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட்டை வந்து இந்த அளவில் வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இந்த நேரில் வந்து ரெண்டு சைடும் வந்து சின்ன சின்ன மார்க் வந்து பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி சைட்லேயும் வந்து பேக் பார்ட் உட்காந்துருக்கிற அந்த நேரில் வந்து இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. மேலே ஷோல்டர் சைட்லேயும் வந்து லைன் போட்டு விட்டுக்கோங்க. அதே மாதிரி கழுத்து பகுதியும் வந்து சின்னதாக வந்து ஒரு லைன் போட்டுட்டு ஆம்கோல் ரவுண்டையும் வந்து அதில் இருக்கிற அளவை வந்து அப்படியே வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட் வந்து நாம் மார்க் பண்ணும்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து வெட்டும் போதோ அல்லது மார்க் பண்ணும்போதோ அந்த ரவுண்டை வந்து உள்ளே எவ்வளோ குடையணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு 1/2 இன்ச் வந்து நாம் உள்ளே குறைச்சி வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பேக் பார்ட்டில் இருக்கிற அளவை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். இதே மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஆம்கோல் ரவுண்டை வந்து வரைஞ்சிட்டு சைட்லேயும் வந்து நம்ம ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். சைடு அளவு வந்து மாறும். சரிங்களா? இதை விட 1 இன்ச் வந்து தள்ளி வெளியே வர மாதிரி அந்த நம்ம வந்து பேக் சைடு வந்து கிராஸ் கொடுத்துருக்கோம். மேல் அளவுலேருந்து இடுப்பளவு வரைக்கும் வந்து கிராஸ் கொடுத்துருக்கோம். அந்த கிராஸ் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து அப்ராக்சிமேட் தான். நம்ம ஃப்ரண்ட் அளவு எடுக்கும்போது அந்த லைனில் வந்து கரெக்டாக வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. சரிங்களா? அளவு வந்து மாறும். ஓகே, இப்போ பேக் பார்ட்டை வச்சுட்டு அந்த பேக் பார்ட்டில் நம்ம சைடு தையலுக்கு விட்டுருக்கிற அந்த மார்க்குக்கு நேராக வந்து ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த லைனை வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட் அளவு எடுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போது நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஹூக் கட்டி இருக்கிற சைடு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ சைடு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த லைன்லேருந்து உள்ளே வந்து 1/4 இன்ச் தள்ளி வர மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கழுத்து பகுதி வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த ஜாயிண்ட் வந்து மேலே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதிலிருந்து 1/2 இன்ச் வந்து கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இதை ரெண்டையும் வந்து கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா கழுத்தினுடைய ரவுண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். மேலே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். மேலே வந்து ஷோல்டரில் அந்த 1/2 இன்ச் வந்து கீழே தள்ளி வர மாதிரி அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து நம்ம மேலே பண்ணியிருக்கிற மார்க்லேருந்து 1/2 இன்ச் வந்து தள்ளி வர மாதிரி வச்சுட்டேன். அதை வச்சுட்டு சைடில் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே அடங்கி வர மாதிரி நம்ம சைடில் பண்ணியிருக்கிற மார்க்லேருந்து உள்ளே வந்து 1/4 இன்ச் அடங்கி வர மாதிரி வச்சு நான் செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மேலே தையல் அடித்து திருப்புறதுக்கு 1/4 இன்ச் வந்து மேலே ஏற்றி வச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ பேக் பார்ட்டில் இருந்ததை நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணதுனால மேல் பக்கம் ஷோல்டர் சைடில் வந்து நம்ம தையலுக்கு ஏற்கனவே விட்டுருக்கோம் பேக் பார்ட்டில், அந்த அளவு வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? மேல் பக்கம் நாம் தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை, கீழ்ப்பக்கம் மட்டும் நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு இந்த ரவுண்டை வந்து வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போது ஃப்ரண்ட் சைடு வந்து அந்த கழுத்து பகுதியிலிருந்து கீழே கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிற வரைக்கும் எவ்வளோ அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. எடுத்த அளவுக்கு மேலே 1 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எடுத்த ரெடி அளவு பார்த்தீங்கன்னா 4.25 ப்ளஸ் 1 இன்ச் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. மேலே கழுத்து திருப்புறத்துக்கு, கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு, சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு, இது மூணுக்கும் சேர்த்து நம்ம 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இங்கே வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக இந்த அளவு வந்து நம்ம 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம். 4.25 வந்து ரெடி அளவு இருந்தது, 5.25 வந்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து சென்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதை சென்டர் பண்ணி மார்க் பண்ணாவே போதும். சரிங்களா? அளவு ப்ளவுஸில் வந்து இருக்கிற அளவு நம்ம அப்படியே வைக்கணும்னா அது வந்து எவ்வளோ மேலே எவ்வளோ இருக்குது, கீழே எவ்வளோ இருக்குது, அந்த சென்டர் டாட்டுக்கு மேலே எவ்வளோ இருக்குது, கீழே எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம டிவைட் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து சென்டர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக ஃப்ரண்ட் சைடில் ஹூக் கட்டியிருக்கிற சைடே எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஹூக் கட்டியிருக்கிற சைடில் கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த நேரில். ஓகே, இந்த கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த நேரில் ஃப்ரண்ட் லூஸ் அளவு மட்டும் வந்து தனியாக எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் லூஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 7 இன்ச் இருக்குது. 7.5 இன்ச் இருந்தால் நம்ம 3ஆக டிவைட் பண்ணும்போது 2.5 இன்ச் வரும். இப்போ 7 இன்ச் இருக்கிறதுனால 2.25 இன்ச் மெஷர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் 2 இன்ச் வந்து டாட்டுக்கு நான் மெஷர் பண்ணுறேன். சரிங்களா? அளவு எடுக்கிற ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ அளவு இந்த டாட் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கீடு போட்டு வைப்போம். இதில் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி ஒரு 2 இன்ச் டாட் வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ 2 இன்ச் டாட் வந்து நம்ம மெஷர் பண்ணியிருக்கோம். அந்த நம்ம ஃப்ரண்ட் லூஸ் வந்து 7 இன்ச் எடுத்தோம் இல்லைங்களா, அதில் இருந்து இந்த 2 இன்ச் டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை சேர்த்து சைடு அளவாக எடுத்துக்கோங்க. 9 இன்ச் இருக்குது. அந்த 9 இன்ச்சை மெஷர் பண்ணிவிட்டு இந்த லைனை வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? அந்த 9 இன்ச் மெஷர் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு இப்போது மேலே ஹாம்குள்ளே நம்ம ஏற்கனவே ஃப்ரண்ட் பேக் அளவை வந்து வச்சு மார்க் பண்ணியிருப்போம். அந்த மார்க்கையும் இதையும் வந்து ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி வந்து லைன் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ சைடு ஹைட்டை வந்து ஃப்ரண்ட்டில் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம பேக் பார்ட்டில் மார்க் பண்ணதில் மேலே வந்து தையலுக்கு சேர்த்து விட்டுருப்போம். அந்த அரை இன்ச் வந்து கீழே இறக்கி வச்சுக்கோங்க. ஹாம்குள் அளவில் வந்து கீழே அரை இன்ச் தள்ளி வச்சுக்கோங்க. கீழ்ப்பக்கம் வந்து பட்டி ஜாயிண்ட்டுக்கு நம்ம அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இந்த மார்க்கை வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ணுறது வந்து இப்போ நம்ம சைடில் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டோம் பாருங்கள், அந்த லைனுக்கு நேராக வந்து பண்ணணும். சரிங்களா? ஓகே, இப்போது டாட்டுக்கு 2 இன்ச் விட்டோம் இல்லைங்களா, அதை வந்து சென்டர் பண்ணிவிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதை வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நாம் எந்த அளவு இருக்கோ அதை வந்து மேலே வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போது 2 இன்ச் டாட் கொடுத்துருக்கோம், அதை வந்து சென்டர் பண்ணி ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த நேரில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து மேலே ஷோல்டர் சைடு வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நேரில் ஃப்ரண்ட் ஹைட் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த நேரில் வந்து நம்ம சென்டர் டாட்டுக்கு நேராக வந்து மடித்து பிடிச்சிக்கணும். அதாவது ஃப்ரண்ட் சைடில் சென்டர் டாட்டுக்கு நேராக மடித்து பிடிச்சிட்டு மேல் பக்கம் ஷோல்டர் சைடு வந்து ஷோல்டர்னுடைய சென்டர் பகுதியை மடித்து பிடிச்சிட்டு இந்த மார்க்கை வந்து பண்ணிக்கோங்க. மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டுக்கோங்க. கீழே வந்து பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டுக்கோங்க. இதை பிடிக்கும்போது ரொம்ப இழுத்து பிடிச்சி வைக்க வேண்டாம். ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணும்போது மட்டும் ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணாமல் நார்மலாக இழுத்து பிடிச்சி மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டு பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி கிராஸ் லைன் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது நம்ம ஃப்ரண்ட் அளவு வந்து நாம் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஃப்ரண்ட் அளவுக்கு மேலே நம்ம 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு தான் வந்து சைடு அளவை மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து தையல் போடுறதுக்கு லைன் போட்டிருக்கோம். அதிலிருந்து நம்ம அந்த டாட் மெஷர்மெண்ட்டை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு அந்த நேரில் வந்து இந்த கீழே நாம் போட்டிருக்கிற அந்த கிராஸ் லைனை வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து டாட்டுக்கு 2 இன்ச் கொடுத்துருக்கோம். ரெடி அளவை வந்து நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சைடில் வந்து வச்சுருக்கோம். ஆனால் ஹூக் பட்டிக்கு வந்து நம்ம தனியாக வந்து நம்ம அளவு வந்து 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அது வந்து நம்ம கொடுக்கல. சரிங்களா? இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து அளவு வைக்கும் போதே வந்து 1/4 இன்ச் வந்து ஹூக் பட்டிக்கு வந்து திருப்புறத்துக்கு ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம உள்ளே தள்ளி மார்க் பண்ணிட்டோம். கீழ்ப்பக்கம் மட்டும் நாம் 1/4 இன்ச் கொடுக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கிராஸ் எடுத்துக்கோங்க. மேலே வந்து கழுத்து பகுதியில் நாம் கொடுக்க தேவையில்லை, கீழே மட்டும் வந்து 1/4 இன்ச் கொடுத்தா போதும். அதனால் இந்த மாதிரி கிராஸ் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் நாம் மார்க் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா கழுத்து அளவுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சென்டர் டாட் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துருப்பேன். சைடில் ஹூக் பட்டி சைடு வருது பாருங்கள், அந்த டாட் எடுக்கிறதுக்கு எப்படி மெஷர் பண்ணணுன்றதும் ஒரு டிப்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ இந்த இடத்துல வெட்டும் போதும் பார்த்தீங்கன்னா இதை ஸ்ட்ரைட்டாக வந்து வெட்ட வேணாம். கீழே வந்து இந்த மாதிரி டேர்ன் பண்ணி ரவுண்ட் பண்ணி வெட்டிக்கோங்க. இந்த ரவுண்டை வந்து இந்த சைடு மார்க்குக்கு நேராக வந்து கொண்டு போக வேண்டாம். அதிலிருந்து ஒரு 2 இன்ச் வந்து டாட்டுக்கான மெஷர்மெண்ட் மைனஸ் பண்ணி அதில் வந்து நேராக வந்து உள்ளே நகர்ந்து போகிற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கீழே மட்டும் வந்து அந்த கஃப் டாட் கீழே வந்து 2 இன்ச் மெஷர் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல மட்டும் வந்து லைட்டாக வந்து ரவுண்ட் வர மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ஹாம்குல் ரவுண்டுக்கு வந்து நான் 1/2 இன்ச் வந்து வெட்டும் போது வந்து உள்ளே வந்து குறைச்சி வெட்டியிருக்கேன். சரிங்களா? நம்ம பேக்கை விட ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து உள்ள அளவு வந்து எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டணும். அந்த எக்ஸ்ட்ரா ரவுண்டை வந்து நான் வெட்டும் போது சேர்த்திக்கிட்டேன். சரிங்களா? இப்போது இந்த டாட்டு போடுற இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து அறுக்காத்து போட்டு வச்சுக்கோங்க. சைடு தையல் போடுற இடத்துலையும் வந்து நான் வந்து அந்த மாதிரி மெஷர் பண்ணி அறுக்காத்து போட்டிருக்கேன். அதை வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரவுண்டை வந்து அளவு எடுத்துக்கோங்க. இந்த ரவுண்டை அளவு எடுத்துகிட்டு 3ல் 1 பங்கை வந்து கீழே இருந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ரவுண்ட் அளவு எவ்வளோ இருக்கோ அதில் 3ல் 1 பங்கை வச்சுட்டு அதுக்கு மேலே 1/2 இன்ச் வந்து சேர்த்து மார்க் பண்ணி அதை சென்டர் பண்ணிவிட்டு தேர்டு டாட் அது ஆம்கோல் சைடு வர டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா?
இப்போ இந்த இடத்துல வந்து இந்த டாட்டெல்லாம் வந்து எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். அதை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கலனாலும் இந்த வீடியோவில் வந்து சிம்பிளாக நான் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ இந்த நேரில் வந்து ஒரு லைன், இந்த நேரில் வந்து ஒரு லைன். இப்போ இந்த 3 லைனும் வந்து ஒன்றா சேர்கிற இடம் வந்து சென்டர் பாயிண்ட்டு. அதில் இருந்து 1 இன்ச் அல்லது 3/4 இன்ச் வந்து 3 பக்கமும் வந்து மைனஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழ்ப்பக்க டாட்லேயும் ஹூக் பட்டி சைடு வர டாட்லேயும் வந்து மெஷர் பண்ணி நீங்கள் வந்து அந்த 2 டாட்டையும் பிடிச்சிட்டு அந்த 2 டாட்னுடைய எண்டையும் வந்து சேர்த்து மூணாவது டாட்டை வந்து பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக வந்து அப்படியே வந்து ஸ்லீவ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை வந்து கண்டினியூவாக பார்த்துட்ருங்க. இப்போது கீழே வந்து நம்ம பேக் பார்ட்டில் எப்படி மார்க் பண்ணமோ அந்த மாதிரி கீழே அந்த மாதிரி நூல் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பிசுரை வந்து வெட்டுறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு கேப் விட்டு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம நார்மல் ப்ளவுஸ் கட்டிங்காக இருந்தால் நம்ம வந்து இந்த ஸ்கேல் அளவுக்கு பேக் சைடு எப்படி விட்டோமோ அந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு 1.5 இன்ச் அளவுக்கு நாம் வைக்கணும். சரிங்களா? இப்போ லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு 1/2 இன்ச் மட்டும் விட்டால் போதும். ஸ்லீவ் அடித்து திருப்பறதுக்கு நமக்கு 1/2 இன்ச் மட்டும் கேப் இருந்தால் போதும். அதை மட்டும் வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு லைனிங் கிளாத்தை தான் நான் வெட்டியிருக்கேன். லைனிங் கிளாத்தை தான் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு வெட்டுற மாதிரி நான் வெட்டி காட்டியிருக்கேன். இப்போ இதில் வந்து 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் அல்லது 1.25 இன்ச் அளவுக்கு கை லென்த்துக்கு வந்து பீஸ் பத்தாமல் போச்சுன்னா 1.5 இன்ச் அளவு வைக்கிறத விட 1.25 இன்ச் மட்டும் நீங்கள் அளவு வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது இது வந்து லைனிங் கிளாத்துன்றதுனால நான் வந்து அந்த மெஷர்மெண்ட் படி நான் வைக்கல. 1/2 இன்ச் மட்டும் நான் தையலுக்கு அடித்து திருப்பறதுக்கு வச்சுட்டு மீதியை வந்து நான் வந்து ஸ்லீவ் லென்த்துக்கு மெஷர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து 1/2 இன்ச் மட்டும் கொடுக்குறேன். நார்மல் ப்ளவுஸ் கட்டிங்கும் இதே ஷேப்பில் தான் பண்ணணும். அதே மாதிரி தையல் அடித்து திருப்பறதுக்கு இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து வெட்டி காட்டியிருக்கேன். நீங்கள் லைனிங் ப்ளவுஸ்க்கும் அதே ஃபாலோ பண்ணலாம், நார்மல் ப்ளவுஸ்க்கும் அதே வந்து ஃபாலோ பண்ணலாம். பேக் சைடு அளவு மட்டும் 1.5 இன்ச் வைக்கிற இடத்துல நீங்கள் அரை லைனிங் அடித்து திருப்பிக்கலாம். சரிங்களா? மீதி எல்லா அளவுகளும் வந்து மாறாமல் லைனிங் ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸ்க்கு எல்லாத்துக்கும் இதே மெஷர்மெண்ட்டு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, ஸ்லீவ் லென்த்தை மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஸ்லீவ் லூஸை வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அப்படியே வந்து எடுக்காமல் ஸ்லீவ்னுடைய அடி லூஸ், அதாவது அடிக்கை லூஸ் இருக்குது பாருங்கள், சாரி அடிக்கை லென்த் இருக்குது பாருங்கள், அந்த லென்த்தை மெஷர் பண்ணிவிட்டு தையலுக்கு 1/2 இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் லென்த்தை வந்து இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸ்லீவை வந்து கரெக்டாக கீழ்ப்பக்கம் வந்து கரெக்டாக அந்த லைனுக்கு நேராக வந்து ஸ்லீவ் லூஸ் இருக்குது பாருங்கள், அந்த லூஸ் வந்து கீழே வந்து அந்த மார்க்கில் அந்த லைன் போட்டிருக்க மார்க்கில் வந்து கரெக்டாக உட்கார்ற மாதிரி வச்சுட்டு ஸ்லீவ் லூஸை மெஷர் பண்ணி ஸ்லீவ் லென்த்தை மெஷர் பண்ணிவிட்டு அடிக்கை லென்த்தை வந்து மெஷர் பண்ணி நீங்கள் அடிக்கை லூஸையும் வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்னுடைய இந்த ரவுண்டை வந்து நாம் வரையணும். சரிங்களா?
இப்போ நம்ம ஹாம்குல்னுடைய லூஸை வந்து கரெக்டாக வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணிட்டோம். ஹாம்குல்லேருந்து கீழ்ப்பக்க லென்த்தையும் வந்து மார்க் பண்ணிட்டோம். அதில் இருந்து மேலே கை லென்த் வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஹாம்குல் ரவுண்டை வந்து வளைச்சி வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த வளைவு வந்து நமக்கு கரெக்டாக வரல அப்படின்னா நம்ம ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டு அதில் இருந்து அந்த ரவுண்டை வந்து நம்ம திருப்பி மெஷர் பண்ணிக்கலாம். இப்போது ஹாம்குல்னுடைய அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் மெஷர் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இந்த ரவுண்ட் மட்டும் கரெக்டாக வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இருக்கிறத நம்ம அப்படியே வந்து காப்பி பண்ணணும், அந்த ரவுண்டும் வந்து கரெக்டாக வரணும்னு நினச்சா இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி இதே மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு அந்த ஹாம்குல் ரவுண்டு வந்து எதில் உக்காருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு கரெக்டாக கீழே வந்து நகராமல் பார்த்துக்கோங்க. நகராமல் பார்த்துட்டு அந்த மடிப்பு, அந்த தையல் இருக்குது பாருங்கள், அந்த தையலுக்கு நேராகவே வந்து இந்த மாதிரி மடித்து மடித்து பிடிச்சிட்டு அதில் இருந்து அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ரவுண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ ஸ்லீவுக்கும் வந்து ஒரு 2 டிப்ஸ் சொல்லியிருக்கேன், ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் வந்து ஒரு 2-3 டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அந்த டிப்ஸ் படி நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ப்ளவுஸை வந்து கட் பண்ணி பாருங்கள். பேக் பார்ட்டுக்கு ஒரு 5 டிப்ஸ் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸ் முடியறதுக்குள்ளே ஒரு 10 டிப்ஸு நான் கொடுத்துருக்கேன். அதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணும்போது தைக்கும் போது நீங்கள் அளவு ப்ளவுஸை கையில் எடுக்காமல் அப்படியே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம பேக் பார்ட்டுக்கு தையலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம், ஃப்ரண்ட் பார்ட்டில் தையலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம், இப்போ ஸ்லீவில் வந்து தையலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோன்றது நமக்கு தெளிவாக தெரியுது. சரிங்களா? இப்போ சைடு கை லூஸை வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணியிருக்கோம். அதில் இருந்து தையலுக்கு 1.5 இன்ச் விட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நாம் என்ன அளவு கொடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நீங்கள் சைடு தையல் பிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு சைடு ஸ்லீவில் வந்து இந்த ரவுண்டை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை இன்ச் வந்து உள்ளே குறைச்சி வெட்டணும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் நாம் எப்படி குறைக்கிறோமோ அதே மாதிரி ஸ்லீவில் வந்து குறைச்சி வெட்டணும். அதை வந்து ஒரு சைடு வந்து நான் ஸ்லீவில் வந்து குறைச்சி வெட்டிக்கிட்டேன். இன்னொரு சைடு அடையாளத்துக்காக நான் சிசரை வச்சு அறுக்காத்து போட்டு விட்டுருக்கேன். ஹாம்கோல் சைடு கீழே ஸ்லீவ் லென்த்துக்கு மேலே ஸ்லீவினுடைய சென்டர் பாயிண்ட்டுக்கு இது எல்லாத்துக்கும் வந்து சின்னதாக அறுக்காத்து போட்டு நான் மார்க் பண்ணி விட்டுருக்கேன். சரிங்களா? இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக மார்க் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை கையில் எடுக்காமல் நீங்கள் தைச்சி முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பட்டியும் வந்து எப்படி வெட்டுறது, கிராஸ் பட்டி வந்து எப்படி மெஷர் பண்ணி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கீழே வந்து நம்ம தையல் அடித்து திருப்புறதுக்கு அரை இன்ச் விட்டுட்டு சிசரில் நான் அறுக்காத்து போட்டு விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கிராஸ் பட்டின லென்த் வந்து கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அகலத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே தையலுக்கு விட்டுருக்கிற அந்த மார்க்லேருந்து பட்டியினுடைய அகலத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு தையலுக்கு அரை இன்ச் சேர்த்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பட்டியினுடைய லூஸை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் அந்த பட்டியினுடைய லென்த் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் அளவு இருக்குது பாருங்கள். அது ஃப்ரண்ட் அளவில் அந்த லென்த் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நாம் மெஷர் பண்ணிக்கணும். இதை வந்து நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 இன்ச் வந்து தள்ளி மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இப்போது ஃப்ரண்ட் அளவை வச்சு நாம் கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து 11.5 இன்ச் இருக்குது. அதில் ஃப்ரண்ட் டாட்டுக்கான மெஷர்மெண்ட் 2 இன்ச்சு கழிச்சிட்டு 9.5 இன்ச் வச்சு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ரெடி அளவை இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அளவு பார்த்தீங்கன்னா 7 இன்ச் தான். சைடு தையலுக்கு ஒரு 1/4 இன்ச் சேர்த்து 7.25 இன்ச் வச்சு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடு அளவு, அதாவது சைடு பட்டியினுடைய அந்த அகலத்தை வச்சு மார்க் பண்ணி தையலுக்கு 1/2 இன்ச் சேர்த்துக்கோங்க. இப்போ சென்ட்ரு டாட்டுக்கு நேராக வரக்கூடிய அளவு வந்து இந்த இடத்துல வச்சு தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி மெஷர் பண்ணி நாம் வெட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அளவு ப்ளவுஸை எடுக்காமே ஒரு ப்ளவுஸை வந்து தைச்சி முடிச்சிடலாம். சரிங்களா? அதுக்காக தான் வந்து இத்தனை டிப்ஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து முறைப்படி நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி கட்டுவோங்க, பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது ஏன் ஷேர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த கட்டிங்கை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ஒரு டைம் இந்த வீடியோக்குள்ள எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.